Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை மே மாதம் இருபத்தி ஆறாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு ஜெபத்தின் மேன்மை. இன்றைய தியான வசனம் கொலோசெயர் நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனம். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், சோஸ்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள். தியானம். ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணுவதற்கு ஒரு வழி அல்ல, பல வழிகள் உண்டு என்று இந்த உலகத்தின் ஞானிகள் கூறிக்கொள்கின்றார்கள். காய்ச்சலும் தலையிடியும் வரும்போது இந்த மாத்திரையை மாத்திரமல்ல, அந்த மூலிகையை மாத்திரமல்ல, அவைகளை அடக்குவதற்கு இன்னும் பல மருந்துகள் உண்டு என்று கூறிக்கொள்கின்றார்கள். ஆனால் மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்டதும் பின்விளைவுகள் ஏதும் இல்லாத எந்த ஒரு பொருளையோ மருந்தையோ யாரால் கூற முடியும்? இந்த உலகின் போக்கின்படி ஒரு பிரச்சனைக்கு பல வழிகள் உண்டு. ஆனால் சம்பூர்ணமான வழி ஒன்றே. அந்த வழி தேவனாகிய கர்த்தரிடத்திலே உண்டு. நம்முடைய வாழ்க்கையிலே தேவைகள் உண்டாகும் போது நாம் அவைகளை பிதாவாகிய தேவனிடத்தில் ஜெபத்திலே தெரியப்படுத்துகின்றோம். தேவனாகிய கர்த்தர் தாமே மனிதர்களுடைய யோசனைகளை ஆராய்ந்து அறிகின்றார். என் நாவில் சொல் பிறவாததற்கு முன்னே, இதோ கர்த்தாவே, அதையெல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர் என்று தாவீது ராஜா தேவனுடைய சர்வ வல்லமையை குறித்து பாடியிருக்கின்றார். உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் உங்களுக்கு வேண்டிக் கொள்ளுகிறதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கின்றார். அப்படியானால் நாம் ஏன் ஜெபிக்க வேண்டும்? நமக்கு தேவைகள் உண்டாகும் போது தேவைகளை மாத்திரமல்ல, தேவைகளோடு சேர்ந்து யோசனைகளும், யோசனைகளோடு சேர்ந்து கவலைகளும், கவலைகளோடு சேர்ந்து மன அழுத்தங்களும், மன அழுத்தங்களோடு சேர்ந்து நோய்களும் உண்டாகி விடுகின்றது. அந்த பலவீனமான வேளைகளிலே கர்ஜிக்கிற சிங்கத்தைப் போல சாத்தானானவன் யாரை விழுங்கலாம் என்று சுற்றித் திரிகிறான். பொதுவாக தேவனுடைய பிள்ளைகள் தேவைகளை கர்த்தரிடத்தில் தெரியப்படுத்திய பின் காத்திருப்பதில்லை, விசுவாசத்தை அறிக்கையிடுவதில்லை. தங்களுக்குண்டான பலவீனத்தினாலே தங்கள் தேவைகளை சந்திக்க தவறாக தீர்மானங்கள் எடுத்து விடுகின்றார்கள். அதை தவிர்த்துக் கொள்வதற்கும் தேவனுடைய குறித்த நேரம் வரும் வரை தேவபலனை பெற்று விசுவாசத்திலே உறுதியாய் இருக்கும் படிக்கும் ஜெபத்தின் வழியாக ஆவியானவர் தாமே நம்மை பலப்படுத்துகின்றார். சத்திய வார்த்தைகளை நமக்கு நினைப்பூட்டி நம் மனக்கண்களை பிரகாசிப்பிக்கின்றார். ஜெபம் செய்வோம். பலப்படுத்தும் தேவனே, இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளையும் ஜெயிக்க எனக்கு கிருபை தந்து வழிநடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சங்கீதம் ஐம்பத்தி ஏழாம் அதிகாரம் முதலாம் வசனம் தொடக்கம் மூன்றாம் வசனம் வரை.